அஸ்ஸலாமு அலைக்கும் lovelies, welcome to Ridhus mom kitchen. இன்னைக்கு என்ன நம்ம டின்னர் செய்ய போறோம் அப்படின்னா சப்பாத்தி சில்லி சிக்கன் தான் பண்றோம். ஸோ அது ரெசிபி வந்து ஷூட் பண்ணி உங்களுக்கும் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ரெசிபி வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். எப்படின்றது உங்களுக்கு இப்போ வந்து சொல்றேன். அதே மாதிரி இந்த வீடியோ பாக்குறவங்க வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அப்படியே சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட இது நியூ சேனலு, சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? வாங்க இப்போ ரெசிபி பார்க்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா சிக்கன் வந்து மேரினேட் பண்ணி வச்சிருக்கேன். நான் ஒரு 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. அதுல வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம், நெக்ஸ்ட் வந்து salt, ginger garlic paste, cornflour இதெல்லாம் போட்டு மேரினேட் பண்ணிருக்கேன். எது எது எவ்வளோ எவ்வளோ மெஷர்மெண்ட் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க செக் பண்ணி பாத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இது நம்ம வந்து ஆயில்ல ஃப்ரை பண்ண போறோம். ஃப்ரை பண்ணிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரெசிபி வந்து காட்டுறேன். நான் இப்போ ஒரு 200 ml அளவுக்கு ஆயில் எடுத்திருக்கேன். இப்போ சிக்கன் வந்து ஒன் பை ஒன்னா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா ஃபுல்லா குக் ஆகக்கூடாது, ஒரு 80 to 90% cook ஆயிடுச்சுன்னா போதும், நம்ம எடுத்துடலாம். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம சிக்கன் வந்து பொரிச்சு வச்சுட்டோம். தென் வந்து சில்லி சிக்கனுக்காக ஆனியன் கட் பண்ணோம், கியூப் கியூபா கட் பண்ணோம். கேப்சிகமும் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதே மாதிரி கியூபா சில்லியும் கிரீன் சில்லியும் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதே வந்து டொமேட்டோ சாஸும் எடுத்து வச்சிருக்கேன். இது என்னென்ன மெஷர்மெண்ட் போடுறேன் அப்படின்றது டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. இப்போ பாத்தீங்கன்னா சில்லி சிக்கனுக்கு ஒரு 50 ml oil எடுத்திருக்கேன். ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ ஆனியன் போட போறேன். ஆனியன் போட்டு அந்த ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணா போதும், அது வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா கிரீன் சில்லி ஆட் பண்ணிக்கலாம், அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பொரிச்சு வச்ச சிக்கனையும் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணி நல்லா ஒரு கலக் கலக் பண்ணிடலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கணும். நான் அப்போ ஆட் பண்ண மறந்துட்டேன், இப்போ ஆட் பண்ணிக்கிட்டேன். ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கலாம், அது ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே ஒரு 2 சிட்டிக்கு சுகரும் போட்டுக்கலாம். பண்ணி நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். கேப்சிகமும் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுட் கலரும் ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், இது போட்டோம்னா கலர் கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. இதை போட்டு நல்லா ஒரு மிக்சிங்கை கொடுத்து கொஞ்ச நேரத்துக்கு வந்து நம்ம லோ ஃப்ளேம்ல மூடி குக் பண்ணணும்.
மூடி வச்சு திறந்த உடனே ஓரளவுக்கு குக் ஆயிடுச்சு. இப்போ வந்து சோயா சாஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தென் வந்து பெப்பர் கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் அதையும் ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சில்லி சாஸும் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து டேஸ்ட்டுக்காக தான், கொஞ்சம் லைட்டாக காரத்துக்காக. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, எங்களுக்கு வேணும்னு சொல்லி நாங்கள் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அப்படியே வந்து டொமேட்டோ சாஸும் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ கொஞ்சம் வாட்டர் போட்டுக்கலாம். ஏன்னா எங்களுக்கு வந்து கொஞ்சம் கிரேவியாக வேணும் சப்பாத்திக்குன்றதுனால. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் வாட்டர் போட்டு குக் பண்ண விடலாம்.
ஸோ அவ்வளோதான் கைஸ், இதான் ஃபைனல் டச்சு. ஸோ எல்லாருமே செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இதோட ரேட்டிங் எவ்வளோன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். 5க்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.